அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸ்ரீராம நவமி எந்த நாள், எந்த தேதியில், எந்த நேரத்தில் வருது, அந்த நேரத்தில் நாம் ராமரை எப்படி வழிபட்டால் நமக்கு குழந்தை பேறு பாக்கியம் கிடைக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும், கடன் தொல்லைகள் நீங்கும், நீங்கள் கோடீஸ்வரர் ஆவதற்கான வழிமுறைகள் என்ன, எப்படி நீங்கள் வழிபடணும், எப்படி ராமரை வழிபட்டால் இது எல்லாமே கிடைக்கும், இது எல்லாத்த பற்றியும் தாங்க தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் தினந்தோறும் ஆன்மீக தகவல்கள், பரிகாரங்கள் எல்லாமே அப்லோட் பண்ணிகிட்ருக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ராம நவமி இந்த நாள் ரொம்பவே அற்புதமான நாளுங்க. அதுவும் குழந்தை பேருக்கான ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள்னா இந்த நாளை சொல்லலாங்க. ராமரோட தந்தை குழந்தை பேரு பாக்கியத்துக்காக ரொம்பவே தவம் இருந்து ராமரை பெற்றெடுத்த நாள் தாங்க ராமநவமி. ராமர் வந்து புனர்பூசமும் ராவன் ராமநவமியும் சேர்ந்த இந்த நாளில் தாங்க அவதரிச்சார். ராமர் வந்து மானுடனாக பிறந்து நம்ம மனுஷங்க பட்ட எல்லா கஷ்டத்தையுமே அவரும் பட்டாருங்க. ராமர் மனிதராக அவதரித்து மனிதர் படுற எல்லா கஷ்டத்தையுமே அவரும் பட்டாருங்க. கூட இருக்கிறவங்களால துரோகத்தை அனுபவித்து அதன் மூலமாக மனைவியை பிரிஞ்சு காட்டுக்கு போய் காட்டில் இருந்தும் இன்னொருத்தவங்க மூலமாக துரோகத்தை இது பண்ணி ராவணன் சீதையை தூக்கிட்டு போய் அவங்க கூட போர் புரிஞ்சு போர் புரிஞ்சு இப்படி தாங்க சீதையை மீட்டார். இப்படி நம்ம ஃபஸ்ட்டை எல்லா கஷ்டத்தையுமே ராமரும் அனுபவித்த ரொம்ப அற்புதமான ஒரு அவதாரங்க தாங்க ராமர் அவதாரம். இப்படிப்பட்ட புனர்பூசமும் ராமநவமியும் சேர்ந்த நாள் தாங்க இந்த நாள். இந்த நாளில் நீங்கள் கேட்டது எல்லாமே அப்படியே நடக்குங்க. புனர்பூசமும் ராமநவமி இந்த ரெண்டுமே சேர்ந்து வர்ற டைம் என்னன்றதையும், அது எப்படி வழிபடணும், அதோட பூஜை முறைகள் என்ன, ராமரை எப்படி வழிபட்டால் நீங்கள் நினச்சது எல்லாமே கிடைக்கும், இது எல்லாத்தையுமே நான் தெளிவாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புனர்பூசம் அஞ்சாம் தேதி காலையில் பத்து நாற்பத்தி எட்டுக்கு தொடங்குதுங்க. தொடங்கி அடுத்த நாள் ஆறாம் தேதி காலையில் பத்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் நீடிக்குதுங்க. ஆனால் ராம நவமி வந்து ஆறாம் தேதி ஒன்று எட்டு அதிகாலையெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுங்க. ஸ்டார்ட் ஆகிடுது. அதுக்கப்புறமா அடுத்த நாள் எப்போ வரைக்கும் நீடிக்குதுன்னா பன்னெண்டு இருபத்தி அஞ்சு மணி அதிகாலை வரைக்கும் நீடிக்குதுங்க. ஆனால் ராமர் வந்து அவதரித்த நாள் வந்து புனர்பூசமும் ராமநவமியும் சேர்ந்த நாளில் தான் அவதரிச்சார். ஸோ நீங்கள் ரெண்டுமே சேர்ந்த நாள் தான் நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் பூஜை செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எந்த நாள் செய்யணும்னா இந்த ரெண்டும் சேர்ந்து வர்றது வந்து ஞாயிற்றுக்கிழமைங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்து பத்தரை வரைக்கும் புனர்பூசமும் இருக்குது, புனர்பூச நட்சத்திரமும் இருக்குது, ராமநவமியும் இருக்குது. அதனால் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் பண்ணுறது தாங்க, வழிபாடுகள் பண்ணுறது தாங்க சிறப்பாக இருக்கும்.
ஞாயிற்றுக்கிழமைன்றனால எல்லாருக்கும் எந்திரிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு வசதியான நாளுன்னு சொல்லலாம். ஏன்னா அன்றைக்கி வந்து எல்லாருமே லீவில் இருப்பீங்க, குழந்தைகளும் வீட்டில் இருப்பாங்க. அதனால ஈஸியாக நீங்கள் வந்துட்டு அன்றைக்கி வழிபாடுகள் செய்கிறதுக்கு உங்களுக்கு தோதான நாட்களாக தாங்க அமைஞ்சிருக்கு.
ஞாயிற்று.
ஞாயிற்றுக்கிழமை காலையில் உங்களோட பூஜை அறையில் இருக்கிற ராமர் படத்துக்கு முன்னாடி நான் சொல்கிற மாதிரி பவுலில் தண்ணி வைங்க. பவுல்லனா கண்ணாடி பவுலில் வைங்க. அப்படி இல்லைன்னா சில்வர் ஏதாவது கிண்ணம்னா ஓகே. ஆனால் பிளாஸ்டிக்கில் மட்டும் கண்டிப்பாக வைக்கக்கூடாதுங்க. கண்ணாடி பவுலில் அது நிறைய தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியில் வந்துட்டு துளசி இலைகளை பறித்து போடுங்க. துளசி இலைகளை அதே மாதிரி எப்போவுமே வெள்ளிக்கிழமை மட்டும் எப்போவுமே பறிக்கக்கூடாதுங்க. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் சனிக்கிழமை பறித்து சரி, இல்லை ஞாயிற்றுக்கிழமை பறித்தாலும் சரி, பறித்து அதை நீங்கள் அப்படியே அந்த தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு அடுத்து பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரத்தை சின்ன சின்னதாக நசுக்கி அதுக்குள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு அந்த படத்துக்கும் கீழே, ராமரோட படத்துக்கும் கீழே வச்சு அதை பூஜை செய்யுங்க. அதுக்கு தீப தூப ஆராதனை காட்டுங்க. சூடப்பத்தி ஏற்றி உங்கள் வீட்டில் நல்ல வாசனையான்ற மாதிரி நீங்கள் எப்பொழுதும் பூஜைக்கு செய்கிற மாதிரியாக நீங்கள் சாமியை கும்பிடுங்க. உங்களோட இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் நல்லா வேண்டிக்கங்க. ராமர் படத்துக்கு கீழே அந்த தண்ணியை அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கு தீப தூப ஆராதனை காட்டிட்டு நீங்கள் அதுக்கு பக்கத்துலேயே உட்காந்து அந்த தண்ணியை பார்த்துக்கிட்டே ராமரையும் பார்த்து தண்ணியை பார்த்துக்கிட்டே நூற்றி எட்டு தடவை ஸ்ரீராம ஜெயம் சொல்லுங்கள். குழந்தை இல்லாதவங்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரிஞ்சவங்க, ரொம்ப கடனில் கஷ்டப்படுறவங்க, இட பிரச்சனைகளில் இருக்கிறவங்க, லேண்டு பிரச்சனையாக இருக்கட்டும், வீடு இல்லாமல் இருக்கிறவங்க, எந்த ஒரு இதாக இருக்கட்டும், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வேண்டிக்கிட்டு படிப்பு விஷயம், வேலை விஷயம் எதுவாக இருக்கட்டும், அது என்ன உங்களுக்கு கிடைக்கணுமோ அதை நூற்றி எட்டு தடவை ஸ்ரீராம ஜெயம்னு சொல்லி அந்த தண்ணியை பார்த்துக்கிட்டே ஸ்ரீராம ஜெயம்னு மனதால் வேண்டிக்கிட்டு நீங்கள் சொல்லி பாருங்கள். நீங்கள் என்ன நினச்சிருந்தாலும் சரிங்க, அது அப்படியே நடக்குங்க. முக்கியமாக குழந்தை இல்லாதவங்க நீங்கள் வேண்டி பாருங்கள். கண்டிப்பாக அடுத்த ஸ்ரீராம நவமிக்குள்ளே உங்களுக்கு குழந்தை பிறக்கிறது நூறு சதவீதம் உண்மைங்க. ஒரு விளக்கையும் ஏற்றிட்டு அடுத்து நீங்கள் ஸ்ரீராம ஜெயம் நூற்றி எட்டு தடவை சொல்ல ஆரம்பிங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நூற்றி எட்டு தடவை ஸ்ரீராம ஜெயம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் விளக்கு எழ எரிஞ்சுக்கிட்டே இருக்கட்டுங்க. அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக அந்த பவுலும் அதை அப்படியே இருக்கட்டுங்க. நைட்டு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி அந்த விளக்கை குளிர வச்சுருங்க. அந்த கண்ணாடியில் இருக்கிற பவுலில் இருக்கிற தண்ணியை எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா மூலைகள்லையுமே தெளித்து விட்டுருங்க. துளசி வந்துட்டு மகாவிஷ்ணுக்கு ரொம்பவே பிரியமான ஒரு இலைங்க. அப்படி நீங்கள் தெளிக்கும் பொழுது மகாவிஷ்ணு வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. மகாவிஷ்ணு வந்துட்டாலே மகாலட்சுமி ஆட்டோமேட்டிக்காக அடுத்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து மகாவிஷ்ணுவோட அவதாரம் தான் ராமர். அதனால ராமருக்கு நீங்கள் இப்படி செய்கிறது மூலமாக நீங்கள் நினச்ச எல்லாத்தையுமே ராமர் நிறைவேற்றி வைப்பாங்கங்க. மகாவிஷ்ணு வந்துட்டால் மகாலட்சுமியும் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. மகாலட்சுமி வந்துட்டால் ஆட்டோமேட்டிக்காக பணமும் வந்துருங்க. உங்கள் வீட்டில் கஷ்டம்ன்றது இருக்காதுங்க. கடன் தொல்லை முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே அடைய ஆரம்பிக்குங்க. நீங்கள் இதை மட்டும் செஞ்சு பாருங்கள். பக்தியோடையும் நம்பிக்கையோடையும் மனதால் வேண்டிக்கிட்டு நீங்கள் வேண்டி பாருங்கள். அதுவும் குழந்தை பேர் இல்லாதவங்க கண்டிப்பாக அந்த ஸ்ரீராம நவமியை வந்துட்டு மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவீதம் அடுத்த ராமநவமியிலேயே குழந்தை பேர் கிடைக்குங்க. உங்கள் வீடுகளில் ராமர் ஃபோட்டோ இல்லாமல் இருக்கவே கூடாதுங்க. கண்டிப்பாக ராமரோட ஃபோட்டோ ஒன்றாவது ஃபோட்டோவோ இல்லை படமோ ஏதாவது ஒன்றாவது வீட்டில் இருக்க மாதிரி பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் பட்டாபிஷேகம் பண்ணுற மாதிரியான ஃபோட்டோஸ் இருக்கும்ல, எல்லாருமே ராமர் ஃபேமிலி எல்லாருமே சீதை ராமலட்சுமணன் எல்லாருமே சேர்ந்து இருக்கிற மாதிரியான ஃபோட்டோவை நீங்கள் வைக்கிறது இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக அமையுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.